திமுகவினுடைய அந்த எம்எல்ஏவுடைய அந்த கிட்னி திருட்டு வழக்கு
எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது பதினாலரை கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான். ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்து தான் மாட்ட முடியும்.
அது பொதுமக்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி வந்து மர்ம நபர்களால் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். நீதிபதிகள் கேட்டாங்க எப்படின்னா, இந்த கரூர் வழக்குல நீங்க அவசர அவசரமா நள்ளிரவோட நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த உடலை கூராய்வு பண்ணது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணது எப்படி? Color kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய மூன்று வழக்குகள் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு. அந்த மூன்று வழக்குகளுமே இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிருப்தி அளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அது என்னென்ன வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல் வழக்கு கிட்னி திருட்டு வழக்கு. இந்த கிட்னி திருட்டு வழக்கு வந்து பார்க்கும்போது திமுகவுடைய எம்எல்ஏ சம்மந்தப்பட்டிருக்கிறார். நாமக்கல்ல கந்துவட்டி தொழில் நடத்தி பலருடைய கிட்னிகளை திருடி அவங்க வந்து தொழில் பண்ணிட்டு வந்ததாக நிறைய குற்றச்சாட்டுகள் எழுந்த வகையில் இன்னும் அதுக்கு தீர்வு வழங்கலை அப்படிங்கிறதுக்காக இந்த வழக்கு மதுரை கிளை உயர்நீதிமன்றம் விசாரித்து வந்துச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு விசாரணை குழு, சிறப்பு புலனாய்வு குழு எஸ்ஐடி அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து அவங்க நியமிக்கிறாங்க. அந்த குழு வந்து விசாரிச்சு வந்துட்டு இருக்கு இந்த வழக்கை பற்றி. இந்த வழக்கை வந்து அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றணும், அவங்க ஒரு ஆணையை அவங்க வந்து நியமிக்கட்டும், அந்த ஆணையின்படி இந்த தீர்ப்பு நடந்தால் நல்லாயிருக்கும். இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இந்த மேல்முறையீட்டை இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்த்தாங்க. பார்த்துட்டு அது ஏற்கனவே மதுரை கிளை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கீங்களே, ஸோ அந்த அது அது சொன்னது போலவே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, ஸோ இதை வந்து நாங்கள் வந்து விசாரிக்க முடியாது, அவங்க அமைச்ச அந்த குழு தான் வந்து விசாரிக்கும் அப்படிங்கிறத மறுப்பு தெரிவிச்சாங்க. இது இது உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசுக்கு, குறிப்பாக திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. இரண்டாவது வழக்கு ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு. இந்த கொலை வழக்கு பார்த்தோம்னா இவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் ஐந்தாம் தேதி வந்து மர்ம நபர்களால் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்கில் திருவேங்கடம், ரவுடி நாகேந்திரன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அதில் திருவேங்கடங்கிறவர் ஏற்கனவே என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். அதன் பிறகு வந்து ரவுடி நாகேந்திரன் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் வந்து மாரடைப்பால் உயிரிழந்தார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் பார்த்தோம். இந்த நிலையில வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் அவங்க வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தான் நடத்திட்டு இருக்குங்களே, ஸோ அதையே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, இதுக்கு தனியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இது தனியெல்லாம் விசாரிக்க முடியாது, இது கண்டிப்பாக உங்கள் உயர்நீதிமன்றமே நடத்தி வந்துட்டு இருக்குங்கும் போது அதில் நாங்கள் தலையிட முடியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன் ஆளுங்கட்சி திமுக அரசு வந்து இதை வந்து சிபிஐக்கு மா மாற்றணும்னு சொல்லி சொல்கிறாங்க? அப்போ இது வந்து இவங்களுடைய உள்நோக்கம் ஏதாவது இருக்கா? அப்போ கண்டிப்பாக இது பின்னணியில் இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் பல எழும்புது. ஏன்னா பல அரசியல்வாதிகள் இந்த இந்த கொலை வழக்கில் பார்க்கும்போது ஏற்கனவே அதில் எல்லா கட்சியினரும் அதிமுகவிலிருந்து திமுகவிலிருந்து இப்படி பல கட்சியினர் அதில் இன்வால்வ் ஆகினதை பார்த்தோம். அப்போ இது உண்மையிலே பல கட்சி த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத இதில் யோசிக்க முடியுது. அது குறிப்பாக ஏன் திமுக அரசு இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிறத குறிப்பாக கேட்குது அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வழக்கு அப்படின்னு பார்க்கும்போது கரூர்ல நடந்த விஜயோட வழக்கு. இந்த இந்த வழக்கை வந்து உண்மையாவே இந்தியாவே உலுக்கிருக்குன்னு பார்த்தோம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு வழக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு கட்சி கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் வந்து கூட்ட நெரிசல் இழந்திருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய இழப்புங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில இந்த வழக்கை வந்து ஒரு ரெண்டு காரணத்துக்காக அவங்க உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. எங்களுக்கு எஸ்ஐடி அப்படிங்கிற அந்த புல சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை எங்களுக்கு தேவையில்லை, ரெண்டாவது சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிறத அவங்க கேட்டிருக்காங்க. ஒரு முன்ஜாமீன் அப்படிங்கிறத கே கேட்டும் அவங்க ஏற்கனவே வழக்கு கேட்டிருந்தாங்க. அதன்படி அக்டோபர் பத்தாம் தேதி வந்து உச்சநீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் அமர்வுல இன்னைக்கு வந்துச்சு. அவர்கள் உயர்நீதிமன்றத்தை நோக்கி பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே இந்த வழக்கு வந்து மதுரை கிளை நீதிமன்றத்தில் இருக்கு. இந்த இந்த வழக்கும் மதுரை கிளை நீதிமன்றத்துக்குள்ளதான் வரும். அப்படி இருக்கும்போது தாமாகவே சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்தது ஏன்? அவங்க ஏன் வந்து எஸ்ஐடி விசாரணை குழுவை அன்னைக்கே நியமிக்கணும்? அது மட்டும் இல்லாமல் மதுரை கிளை நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம்னு இரண்டு நீதிமன்றமும் இந்த வழக்கை விசாரிச்சாங்க. இந்த இரண்டு வழக்கினுடைய தீர்ப்புமே வே அதாவது ஒத்த கருத்துக்களா இல்லாம ரெண்டு இரு தரப்புகளா அந்த கருத்து வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் இப்படி அணுகினது ஏன்? அதே போல இந்த வழக்குக்கு வந்து தனி நீதிபதி எடுத்த அந்த விஷயங்கள் வந்து தவறு அப்படிங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அது அதை ஒட்டி வந்து பல கேள்விகள் வந்து தாவைக்கவர் சொல்லியிருக்காங்க. அதே போல எங்களுக்கு வந்து இவங்க நடத்துகிற அந்த விசாரணை குழு எஸ்ஐடி விசாரணை குழு மேலே நம்பிக்கை இல்லை, ஏன்னா அவ தமிழக காவல்துறைகளே அதை எடுத்து நடத்துகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு அது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதையும், அதே போல் உயர்நீதிமன்றத்தில் விசாரித்த நீதிபதிகள் வந்து எங்கள் தரப்பை எதுவுமே கேட்காமலே அவங்க வந்து இந்த தீர்ப்பை வழங்கினாங்க, அன்னைக்கு விசாரணை நடத்தினாங்க அன்னைக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவே, அதை ஒட்டி வந்து நீதிபதிகள் கேட்டாங்க. எப்படின்னா, இந்த கரூர் வழக்குல நீங்க அவசர அவசரமா நள்ளிரவோட நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த உடலை கூராய்வு பண்ணது, போஸ்ட்மார்ட்டம் பண்ணது எப்படி? அது மட்டும் இல்லாம அங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ற மேசைகள் எத்தனை இருந்துச்சு அப்படின்னு பல கேள்விகளை எழுப்புனாங்க.
அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் திமுகவுடைய மூத்த வழக்கறிஞர் வில்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அமர்வு கே அமர்வுகள் கேட்ட எல்லா கேள்விகளும் நாங்கள் எழுத்துப்பூர்வமா ஒரு சத்திய பிரமாணம் எழுதி நான் வந்து அறிக்கையை தாக்கல் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இருதரப்பு வாதத்தையும் கேட்டறிந்த நீதிபதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்போ நீங்க வந்து அந்த அந்த பிரமாண பத்திரத்தை நீங்க வந்து சமர்ப்பிச்சதுக்கு அப்புறம் இந்த வழக்கு எப்போ நடத்தலாம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம், அது வந்து தே எந்த தேதி அப்படிங்கிறத நாங்கள் விரைவில் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் பார்க்கும்போது மூன்று விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது. திமுகவினுடைய அந்த எம்எல்ஏவுடைய அந்த கிட்னி திருட்டு வழக்கு அது பொதுமக்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குது அப்படிங்கிறதையும், ரெண்டாவது வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இன்னும் வந்து ஒரு இழுபறியாகவே இருக்குது, ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இன்மை இங்கே நிலவுது அப்படிங்கிற ஒரு கருத்தையும், மூன்றாவதாக வந்து தமிழக அரசினுடைய அணுகுமுறைங்கிறது ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியும் எதிர்கட்சிகளுக்கு ஒரு மாதிரியும் இருப்பதாகவும் இப்படி தொடர்ந்து எழும்பி வருகிறது. இந்த நிலையில தான் இந்த விஜயினுடைய வழக்கு வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறது. அரசியலில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற அரசியல் தகவல் தெரிந்து கொள்ள Color Kannadi Voice இணைந்திருங்கள். நன்றி.